என் பேர் ஷாமினி முனியாண்டி, இவர் புவனேஷ் ஈஸ்வரமூர்த்தி. நாங்க ரெண்டு பேரும் ஒரு 2 இயர்ஸ் முன்னாடி வந்துட்டு இங்க Institut Pendidikan Guru Kampus Wang குபைனூர்ல படிச்சுட்டு இருக்கும் போது மிஸ்டர் பரத் மூலியமா, எங்களோட லெக்சரர் மூலியமா இங்க வாலண்டியர் ஒர்க் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்கு தெரிய வந்துச்சு. ஸோ அந்த படிக்கிற காலகட்டத்தில் நாங்க இங்க வந்து வாலண்டியரிங் ஒர்க் செஞ்சுட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் ஒரு 2 இயர்ஸ் கழிச்சு நாங்க திருப்பியும் வந்திருக்கோம். ஆக்சுவலி ரொம்ப ரொம்ப ஹாப்பியா இருக்கு இங்க வந்து திருப்பியும் முருகனுக்காக இங்க சேவை செய்யறதுல. வர்ற இயர்ஸ்லயும் நாங்க வந்துட்டு இதை செய்யணும் அப்படின்னு நாங்க ரொம்ப ஆசைப்படுறோம். Thank you.
என் பேர் சிவநந்தினி, இவங்க சரோஜினி. நாங்க கடந்த 10 வருஷமா தைப்பூசம் வாலண்டியர் செஞ்சிட்டு இருக்கோம். ரொம்ப ஹாப்பி அண்ட் ஃபுல்ஃபில்லிங்கா இருக்கு to give back to the community. இது கோஆர்டினேட் பண்ற லோகேஷ் அண்ணனுக்கு ரொம்ப thanks. Thank you.
Hello, என்னோட பேர் வந்து இப்போ குணசேகரன். நான் வந்து இங்கே வந்து ஒரு 40 வருஷமா இந்த டியூட்டி செய்கிறேன். இந்த டியூட்டியில் செய்யும்போது ஒரு மன நிம்மதி தான். இது வந்து நம்ம டைமை வேஸ்ட் பண்ணாமல் இங்கே வந்து ஒரு 8 to 9 hours நம்ம வேலை செய்கிறோம். இங்கே செஞ்சுட்டு அந்த ஒரு என்னோட குரூப்பில் 16 பேர் வேலை செய்கிறாங்க. 16 பேரில் ஒரு மோஸ்ட்லி ஃபேமிலி மெம்பர்ஸ், என் பிள்ளைங்க, தங்கச்சி, தங்கச்சி புருஷன் எல்லாமே என்னோட ஃபேமிலி மெம்பர்ஸ் தான்.
வணக்கம், என் பேர் வந்து டாக்டர் பிரேமா. நான் இந்த டிக்கெட் கவுண்டர்ல வந்து ஒரு 30 வருஷமா நம்ம இங்க சர்வீஸ் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இந்த மனநிலைமை எப்படின்னு கேட்டீங்கன்னா ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இது ஒரு சேவை கோயிலுக்கு நம்ம செய்யறது. இதனால கோயிலுக்கும் நன்மை, நம்மளுக்கும் நன்மை. நிறைய மாதிரி ஜனங்களை பார்க்குறோம். அதுல நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு. ஒரு ஒருத்தவங்க சந்தோஷமா வருவாங்க, ஒரு ஒருத்தவங்க ஆத்திரமா வருவாங்க. எல்லா மாதிரி ஆளுங்களும் நம்ம பார்த்து அதுல நம்ம நன்மை அடைகிறோம். கோயிலுக்கு நம்ம ரொம்ப